என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்னை நீ இந்த கோலத்தில் கண்டுவிட்டால், அதாவது ஆக்ரோஷமான கோலத்தில் கண்டுவிட்டாயானால், நிச்சயமாக சட்டென்று என் நெற்றி பொட்டை நீ தொட்டுவிட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, ஒரு துரோகம் அழிய வேண்டும். உன்னோடு இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு துரோகம் மண்ணை கவ்வ வேண்டும். இத்தனை நாளும் உன் வாழ்க்கையை பதம் பார்த்து கொண்டிருந்த இந்த துரோகத்திற்கு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்பட வேண்டும். அதனை கொடுப்பதற்காகத்தான் இந்த கருப்பன் தன்னுடைய நெற்றி பொட்டினை உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். நீண்ட காலமாக நீ பாடாய்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இத்தனை நாளும் உனக்கு தந்திருக்கின்ற இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். எப்படி இதற்குள் நாம் சிக்கினோம் என்றே உனக்கு இதுவரையிலும் புரியவில்லை. நாம் எப்படி எல்லாமோ வாழ நினைத்த வாழ்க்கை ஒரு ஒருவரின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது போன்ற ஒரு நிலையை இப்பொழுது உருவாக்கி விட்டதல்லவா? என் குழந்தை, குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். இரண்டுமே இந்த மனிதர்களிடத்தில் நிலையாக இருப்பதில்லை. இவையெல்லாம் இவர்களுக்குள் மாறி மாறி எண்ணங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. பணமா பாசமா என்று கேட்டால் எல்லோரும் பாசம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பாசத்தின் அளவை நிர்ணயம் செய்வதே இங்கு பணம்தான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்படியும் வாழலாம் என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவருக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது எந்த விஷயங்களையும் சரியாக பெரிய பெரிய பிரச்சனைகளாக கொடுத்து அவர்களை மிக விரைவாக நல்வழிப்படுத்த முயற்சி செய்யும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நமக்கு மட்டும்தான் இந்த நிலைமையா என்று கேட்கின்றவர்கள் நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயங்கள் மற்றவர்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை அரங்கேற்றி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ நேரம் இந்த வாழ்க்கை இருக்கும் இடம் உனக்கு துன்பத்தை தந்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமையை உனக்கு நிச்சயமாக தெய்வம் தருகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற துரோகமானது வெளிப்பட வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் முதலில் தீர வேண்டும். உன் குடும்பம் சீரழிந்து நிற்க வேண்டும். உன் குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்க வேண்டும். எப்பொழுதும் துன்பங்களும் சோதனைகளும் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லித்தானே இது போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் அப்பன் கருப்பன் என்று நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ ஒரு முறை செய்து பார். நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நானாக இருந்து ஒரு வாழ்க்கையை முடிவு செய்வதற்கும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? அதனால் நான் சொல்வதை ஒரு முறை செய். நன்றாக கொதிக்கின்ற நீர், அதனை ஒரு சொம்பில் எடுத்துக்கொள். அந்த தண்ணீரில் ஒரு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு சின்ன கட்டி பச்சை கற்பூரம் இதை போட்டுவிட வேண்டும். இந்த தண்ணீரிலிருந்து ஒரு தெய்வீக நறுமணம் வெளியே வரும். அந்த தண்ணீரை பத்திரமாக கொண்டு வந்து உன்னுடைய வீட்டினுடைய வரவேற்பு அறையில் வைத்துவிட்டால் போதும். இந்த தண்ணீரிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நேர்மறையான ஆற்றல் நிரம்பிய இந்த வாசமாக இருக்கக்கூடிய இந்த நீர் நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விளைவுகளை எல்லாம் வெளியே இழுத்து நேர்மறையான விளைவுகளை அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்குமோ தெரிந்திருக்காதோ. ஆனால் கருப்பன் சொல்லும் பொழுது அதை தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையின் போராட்டங்கள் உனக்கு சற்று குறைந்துவிடும். ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிலையான தெளிவை கொடுத்து மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் இனிமேல் எந்த விஷயத்திற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம். என்ன நடந்ததோ இதை எல்லாவற்றையும் உன் வசமாக்கிட நீ பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கானதாக மாற்றிவிட நீ உறுதியாக முயற்சி செய்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒருமித்த கருத்தோடு இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழ நினைத்தாலும் சுற்றி இருக்கின்ற தீமைகள் தானாக விலகி ஓடும். நம்முடைய குடும்பத்திற்குள் இருக்கின்ற ஒற்றுமைதான் இந்த வாழ்க்கையை நம்மை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாம் உன்னுடைய கேள்வியாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. என் வாழ்க்கை அப்பா உன் கைகளில் இருக்கிறது என்று சொல்கின்ற என் குழந்தை, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய கவலைகளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தருணங்களை மேலும் மேலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கிறது. இனிமேலும் கவலைகளை எல்லாம் வேரறுத்து என் பிள்ளையின் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நாம் உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய கவனமாக இருக்கட்டும். இந்த கருப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அற்புதங்களையும் ஒரு சேர நடத்திவிடும். அதே நேரம் நடத்துகின்ற அற்புதத்தை நீ ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையிலும் இருக்க வேண்டும் அல்லவா? எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இங்கு செய்துவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நாம் சரி செய்துவிட முடியாது. ஆனால் அதை செய்வதற்குரிய மனப்பக்குவமும் மனோபலமும் உனக்குள் இருந்து விட்டாலே அது போதும். இனி என்னாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னுடைய தேவைகள் பலவற்றை அவர்கள் வாழ்க்கையில் கணக்கில் கொள்ளாமல் அவர்களின் தேவைகள் என்று வரும்பொழுது மீண்டும் நாம் பழைய நிலைக்கு செல்ல வேண்டும் என்பது போலத்தான் எண்ணங்கள் இருக்கின்றது. நாமும் முன்னேற வேண்டும், நாமும் அடுத்த நிலையை அடைய வேண்டும், நாமும் அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லாமல் போய்விடும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு தெளிவான மனநிலையோடு இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை எத்தனை பயத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நன்மைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுதுதான் கருப்பன் உன் கண்களுக்கு தெரிகின்றேனா, அல்லது கெட்ட நேரம் வரும்பொழுதுதான் இந்த கருப்பனை நீ திட்டுவதற்காக தேடுகின்றாயா? அப்பா, நீ எதுவுமே எனக்கு நடத்தி கொடுக்கவில்லையே, எப்பொழுதுமே உனக்கான விஷயங்களை பெறுவதற்கு நீ தயாராக இல்லையே என்று சொல்லி எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான உறவுகள். நீ எதிர்மறையான விஷயங்களை செய்யும் பொழுது அவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை தடுப்பதற்கு மிக பெரிய ஆயுதமாக உன்னுடைய துரோகிகள் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். நீ எப்பொழுதுமே எதை நினைத்தாலும் அதை சரியாகவும் உனக்கு சாதகமாகவும் நீ பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள நீ முயற்சி செய். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்தில் நீ துவண்டு போகிறாயோ, எந்த இடத்தில் தலை குனிந்து நிற்கிறாயோ, அப்பொழுதே உன்னை பலிகாடாக மாற்ற இவர்கள் முயற்சி செய்து விடுவார்கள். அதனால் என்ன நடந்தாலும் தலை நிமிர்ந்து நடப்பதும், எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ தெளிவாக இருப்பதும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நாம் பார்க்கின்ற பார்வை சற்று வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். நாம் இவர்களை சந்தேகத்தோடு பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிகப்படியான நம்பிக்கையான பார்வையோடு அவர்களை பார்க்காதே என்று தான் சொல்கின்றேன். எப்பொழுது யார் குணம் எப்படி மாறும் என்று உன்னால் கணிக்க முடியவில்லை என்னும் பொழுது நீ ஒருவரை தலையில் தூக்கி வைப்பதும் அவர்களை நம்பி உதவிகளை செய்வதும் என்பது நிச்சயமாக மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது, மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கின்றது. இனி என்னாலுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம் என்பதனை மறந்து விடாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய தைரியத்தை இந்த கருப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. உன்னை காக்கின்ற காவல் தெய்வம் நான் அல்லவா? உன்னை காக்கின்ற உன் வாழ்க்கைக்கான மிகவும் ஒரு தெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் கிடைத்திருக்கின்றதல்லவா? இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இனி வரக்கூடிய நேரங்களில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக இனி எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. நல்லது உனக்கு நடக்கும் நேரம் வந்துவிட்டது. நல்ல நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காகவும் நீ இதற்குள் முடங்கி கிடப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனிமேலாவது உனக்கான வெற்றியை பெறப்போகிறோம் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ முழு மன மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை நிச்சயமாக அடியோடு விரட்டி அடித்துவிடும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்களின் குழப்பங்களை நிச்சயமாக அது போக்கிவிடும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இனிமேலும் இந்த கருப்பன் நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை துரோகத்தின் பிடியில் சிக்கி தவிப்பதை நிறுத்திவிட்டு துரோகத்தின் ஆட்டத்தை அடக்கிவிட்டு உனக்காக உன்னை தேடி வருகின்ற நான் என்னாலும் உன்னை காப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ முழு மனதோடு முன்னேறி வந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்போடும் அருளோடும் என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிக பெரிய பாதிப்பை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாமுமே உன் வசமாக போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.